அல் அசா தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டாட்டங்களின் பகுதியாக பள்ளி குழந்தைகளுக்கான தேசிய கீதம் பாடல் போட்டி காணொலி வாயிலாக நடத்தப்பட்டது.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा।
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा तव शुभ नामे जागे।
तव शुभ आशिष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे।
भारत भाग्य विधाता जय हे जय हे जय हे जय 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 हे।
जनगण मन अधिनायक जय भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा
Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Uchchal जलधि रंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाये तव जय गाथा। जन
जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 जय।
இந்த போட்டியில் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். பரிசு பெற்றவர்களின் விவரம்: குழு ஏ முதல் இடம் ஷாஹித் சிராஜுதீன், மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. இரண்டாம் இடம் ஆதிதி சோலையில் பாலு, அல் நதா இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. இரண்டாம் இடம் ஏ ஃபஹிமா, கிரசன்ட் மெட்ரிகுலேஷன் மற்றும் நர்சரி பள்ளி, பெரம்பலூர், தமிழ்நாடு. மூன்றாம் இடம் பிரஜித் ஸ்ரீ, மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. குழு பி முதல் இடம் அன்னா சாரா பினு, மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. முதல் இடம் லிதர்ஷனா ஸ்ரீ ராஜா, இன்டர்நேஷனல் இந்தியன் ஸ்கூல், தமாம். இரண்டாம் இடம் தவனி சங்கர்நாத், மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. இரண்டாம் இடம் கௌசிக் ஜெய் கணேஷ், இன்டர்நேஷனல் இந்தியன் ஸ்கூல், தம்மாம், ராக்கா அல்கோபார்.
மூன்றாம் இடம் பவித்ஸ்ரீ, மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. குழு சி முதல் இடம் கனிஷ்கா திவாகர், இன்டர்நேஷனல் இந்தியன் பள்ளி, தம்மாம். இரண்டாம் இடம் ஸ்ரீராம் ரமேஷ், மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அஸ்ஸா. மூன்றாம் இடம் ஸ்ருதி ரம்யா ராஜா, இன்டர்நேஷனல் இந்தியன் ஸ்கூல், தம்மாம். மூன்றாம் இடம் முகமது ஜஸ்மில், மாடர்ன் இன்டர்நேஷனல் பள்ளி, அல் அசா. இந்த போட்டியில் அதிகப்படியான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பங்கேற்ற அனைவருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நன்றி தெரிவித்தனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.